Welcome to live with cinema. இது புத்தகம் பேசுகிறது. புத்தகம்லாம் பேச போகிறதில்ல, ஒரு புத்தகத்தை பற்றி நான் தான் பேச போகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறுநாவல் வாழ்க வாழ்க பை imaiyam. 2020 க்ரியா வெளியிட வந்த புத்தகம். புக்கை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ரைட்டர் இமயத்தை பற்றி பார்த்துடலாம். ரைட்டர் இமயத்தோட இயற்பெயர் வந்து அண்ணாமலை. அவர் வந்து ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கோவேறு கழுதைகள், பெத்தவன், எங்கதை, செடல் இந்த மாதிரி 7 நாவல்கள், 3 குறுநாவல், 8 சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்காரு. செல்லாத பணம் நாவலுக்காக அவருக்கு சாகித்ய அகாடமி விருதும் கிடைச்சிருக்கு. திராவிட அரசியலை மையமா கொண்டு இயங்குற வெகு சில எழுத்தாளர்கள்ல imaiyam ஒருத்தர். சரி, இப்போ நம்ம இந்த புத்தகத்தோட கதைக்குள்ள போகலாம். வாழ்க வாழ்கன்னு பேரு கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அரசியல் பொதுக்கூட்டத்தில் போடுற வாழ்க கோஷம் தான். ஸோ அரசியல் பத்தின ஒரு கதையாக தான் இது இருக்கு. ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு ஆட்களை அழைச்சிட்டு போறாங்க. தலைக்கு 500 ரூபாய் பணமும் ஒரு கட்சி புடவையும் தரதா சொல்லி அந்த கட்சியோட செயலாளர் வெங்கடேச பெருமாள்ன்ற ஆளு எல்லாரையும் கூட்டிட்டு அந்த மாநாட்டுக்கு போறாரு. இந்த மாநாட்டுக்கு போற வழியில அந்த ஒரு நாள் என்னென்ன நிகழ்வெல்லாம் நடக்குது அப்படின்றது தான் இந்த கதை. வெங்கடேச பெருமாள், சொர்ணம், கண்ணகி, வளர்மதின்னு பல கேரக்டர்ஸ் இதுல இருக்காங்க. எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேரக்டர் தான். அப்பப்போ அவங்கள போட்டு அடிச்சு பொழக்கலாம் அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். ஸோ இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி எவால்வ் ஆகுறாங்க அப்படின்றது தான் கதை. இந்த நாவல் ஒரே நாளில் நடக்கிற நிகழ்வுன்றதுனால மோஸ்ட்டாக வந்து கான்வர்சேஷன்ஸாகவே இது நகருது. ரியாலிட்டியில என்னென்ன நடக்குது அப்படின்றத எந்த ஒரு கட்சி பேரையும் குறிப்பிடாம ஒரு மாற்று பேர் கொடுத்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழலை வந்து விமர்சிக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இப்போ வெங்கடேச பெருமாள் அப்படின்ற ஒரு மாவட்ட செயலாளர் யாரா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெண் தலைவியா கொண்ட ஒரு கட்சி. புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ, அது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வர என்னென்னலாம் சொல்றாங்க, எந்தெந்த கட்சியை விமர்சிக்கிறாங்க அப்படின்றத மறைமுகமா நீங்க அதுல அப்படியே தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாவல்ல பாத்தீங்கன்னா குறிப்பா 2 விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்னு, ஜாதியை வச்சு எப்படி எலெக்ஷன் பாலிடிக்ஸ் ரன் ஆகுது. அது இல்லாம பெண்களுக்குள்ள இருக்கிற ஜாதிய ஒடுக்குமுறைகள், பெண்களே எப்படி அடுத்த இதுக்கு ஜாதியை கொண்டு போறாங்க, அவங்களுக்குள்ளான அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த நாவலை நம்ம பார்க்குறோம். ஜாதி அரசியல் பற்றி பார்க்கும்போது குறிப்பாக இந்த நாவலில் வர முக்கியமான கேரக்டர் வெங்கடேச பெருமாள். அந்த கேரக்டர் வந்து கட்சியில் பதவி வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற செயல்கள் ஈடுபடுறதுக்கும் அவனோட கேஸ்ட்டு தான் வந்து அவனுக்கு ப்ரிடாமினண்ட்டாக ஒரு ரீசனாக இருக்குது. அதுக்கு காரணம் அவங்க வந்து ஒரு டாமினன்ட் கேஸ்ட்டாக இருக்காங்க அந்த ஊரில். அது இல்லாமல் பெரும்பான்மை கேஸ்டாகவும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அதனாலேயே அவனை வந்து கட்சிக்குள்ளே தூக்கி விடுறதும் மற்ற இதில் வந்து அவனை கூட்டு சேர்க்கறதும் இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க. இப்போது சமத்துவம் பேசுகிற கட்சிகளாக இருந்தாலுமே எந்த கட்சியாக இருந்தாலுமே அந்த இடத்துல எந்த சாதி வந்து பெரும்பான்மையாக இருக்கோ அவங்களோட ஓட்டுக்காக அந்த சாதி ஆட்களையே முன்னிறுத்துறாங்க. எலெக்ஷன் ஆகட்டும் இல்லை கட்சி பணியாகட்டும் எல்லாத்துலேயுமே அவங்களே முன்னிறுத்துறாங்க. அந்த மக்கள் கிட்ட இவங்க வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்காகவும் அவங்களோட ஓட்டுக்காகவும் இதில் கொள்கை சமரசம்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்னதான் நம்ம சமத்துவம் பேசி பேருக்கு பின்னாடி ஜாதி போடல, கொஞ்சம் முற்போக்கா யோசிக்கிறோம், சமத்துவ கட்சிகள் வந்துட்டாங்க அப்படின்ற இந்த சூழ்நிலையில கூட இவங்களால இந்த ஓட்டு அரசியல்ல இருக்கக்கூடிய ஜாதியை வந்து இவங்க நீக்கவே முடியல. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல வெளிப்படையாவே பேசியிருக்காரு ரைட்டர் imaiyam. அடுத்ததா பாத்தீங்கன்னா பெண்களுக்குள்ள இருக்கிற சாதிய வன்மம். இப்போ இந்த மாநாட்டுக்கு பாத்தீங்கன்னா எந்த சாதிய பாகுபாடும் இல்லாம எல்லா ஜாதியை சேர்ந்த பெண்கள், ஆண்கள் எல்லாரையுமே வந்து அழைச்சிட்டு போறாங்க. அந்த சமயத்துல என்ன நடக்குதுன்னா, அங்க ஒரு 3 பெண்கள், அதாவது உயர்ந்த சாதின்னு சொல்லிக்கூடிய பெண்கள், ஒடுக்கப்பட்ட ஒரு பெண் வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்கா. எங்களுக்கு சரிசமமா நாங்க உட்கார்ந்து இருக்கிற அதே ரோல நீ உட்காரக்கூடாது, என்னதான் இருந்தாலும் நீ வந்து இந்த மாதிரியான ஜாதியை சேர்ந்தவ, எங்க பக்கத்துல நீ எப்படி உட்காரலான்னு சொல்லி அந்த பெண்கிட்ட இவங்க தகராறு பண்ணி அவளை திட்டி அவ எழுஞ்சிக்க மறுக்கவும் அந்த சேரை விட்டு அவளை கீழே தள்ளி அவளை அங்கிருந்து விரட்டி அடிக்கிறாங்க. அந்த பொம்பளையும் வந்து இவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு போயிடுறா. இதை வந்து சொர்ணம் ஆண்டாள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன பேசிக்கிறாங்கன்னா, அது எப்படி அந்த ஜாதியை சேர்ந்த பொம்பளை வந்து எப்படி நமக்கு பக்கத்துல உட்காரலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளால இருக்கிற இந்த வன்மம் வந்து எப்படின்னா, அவங்களுடைய என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றதே அவங்க மறந்துட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு எல்லாருமே அந்த 500 ரூபாய் பணத்தின் பொருட்டும் அந்த புடவைக்காக மட்டும்தான் வராங்க. எந்த கேஸ்டா இருந்தாலுமே, எந்த ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே எல்லாருமே பொருளாதார ரீதியா ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்க. பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி போய் அந்த 500 ரூபாய் ஒரு பணம் கிடைச்சா ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்காகும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்காகும் அப்படின்ற ஒரு நிலைமையில வராங்க. ஆனாலுமே அவங்களுக்குள்ள இந்த ஜாதிய வன்மம் வந்து ஏதோ ஒரு விதத்துல பிரஸ்தாபிக்கிறாங்க. உன்னை விட நான் கொஞ்சம் வசதி, ஏதோ ஒரு இடத்துல நீ எனக்கு இந்த நிலைமை தான், ஆனா என்னோட நீ வந்து கொஞ்சம் வசதி இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைமைய வெளிச்சமா போட்டு காட்டியிருக்காரு imaiyam. சமுதாயத்திலயும் சரி மதத்திலயும் சரி அதிகமா ஒடுக்குதலுக்கு ஆளாகிறது பெண்கள் தான். ஆனா அவங்களே வந்து ஜாதிய பெருமை பேசுறது வந்து கொஞ்சம் முரண்பாடா இருக்கலாம். இப்ப நம்ம இன்ஸ்டாலையும் பார்த்திருப்போம், நிறைய பேர் வந்து அவங்க ஜாதி பெருமை பேசி ரீல்ஸ் போடுறது, பெண்களே இதை செய்யறதை பாக்குறோம். நம்மளுக்கு வந்து குழப்பமா இருக்கலாம், என்ன மாதிரியான மனநிலை இது, அவங்களே ஆணும் பெண்ணும் சமையலன்னு சொல்லி அவங்கள ஒடுக்குறாங்க ஒரு பக்கம், மதத்தின் பேராலும் நிறைய ஒடுக்குதலுக்கு பெண்கள் ஆளாகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு இது வருதுன்னா, இது வந்து ஒரு சோசியல் கண்டிஷனிங் மாதிரி அவங்கள அப்படி மனநிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பல வருஷ காலமா ஆணும் பெண்ணும் சமம் இல்லை சமம் இல்லைன்னு சொல்லிட்டு பல பெண்கள்கிட்ட கேட்டீங்கனால அவங்களே வந்து சொல்லுவாங்க, அவங்க வசதி தானே, நம்மளோட கொஞ்சம் மேல தானே, ஆம்பளை நம்மளும் சமமா அப்படின்ற ஒரு மனநிலை பெண்கள்கிட்ட இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு சோசியல் கண்டிஷனிங் மாதிரி. இது வந்து தொடர்ந்து அவங்க ஒடுக்குதலுக்கு ஆளாகி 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 அந்த மனநிலையை அவங்க ஏத்துக்கிறாங்க. அதே தான் வந்து சாதிய படிநிலையிலும் நடக்குது. தனக்கு ஒரு வன்முறை நடக்குது, இன்னொரு பெண்ணுக்கு அவங்க ஏன் செய்யறாங்கன்னா, ஏதோ அது ஒரு பேசிக்கான ஒரு ஹியூமனோட இன்ஸ்டிங் தானே.
ஏதாவது ஒரு விதத்துல மத்தவங்களோட நம்ம கொஞ்சம் வசதி அப்படின்னு காட்டிக்கிறது. அதுக்கு வந்து ஜாதியை வந்து நான் எந்த ஒரு உழைப்பும் போடாம எந்த ஒரு இதுவும் இல்லாம இலவச ஒரு பேரா கிடைக்குது. அதன் பேர்ல ஒருத்தனை ஒதுக்கி நான் உன்னோட வசதின்னு சொல்லிக்கிறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் வசதியாவும் இருக்கு. ஆனா வந்து இந்த மாதிரியான ஒடுக்குதல், இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனிங்ல இருந்து அந்த பெண்களை வந்து வெளியில கூப்பிட்டு வர்றது தான் நம்மளுடைய வேலையா இருக்கணும். இந்த மாதிரியான ஒடுக்குதல் உங்களுக்கு நடக்குது, அதை நீங்க இன்னொரு பெண்ணுக்கு பண்ணக்கூடாது. இந்த சமநிலை இல்லாத ஒரு இதுவை நீங்க ஏத்துக்க கூடாதுன்றதுதான் அடுத்த கட்ட நம்ம நடவடிக்கையா இதுல இருக்கணும். மதமும் சாதியும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல பெரும் பங்கு பெண்களுக்கு தான் இருக்கு. இப்ப சாதியை பார்த்தீங்கன்னா அகமண முறையில பெண்கள் மூலமா தான் அது கடத்தப்படுது. நீங்க வந்து உங்க சாதிக்குள்ளதான் திருமணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அவங்களுக்கு கொண்டு வந்து அவங்க பெண்கள் மையமா வச்சுதான் அகமண முறை ஃபாலோ பண்ணி ஜாதியை வந்து இன்னும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மதமும் சரி, வீட்டுல நடக்கிற பூஜையா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் பெண்கள் மூலமா தான் அடுத்த தலைமுறை கடத்தப்படுது. ஸோ இந்த இடத்துல பெண்கள் அவங்களோட விழிப்புக்கு வந்தாதான் அடுத்தடுத்த தலைமுறையில நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி இந்த குறுநாவலை நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மாநாடு எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த நாவல்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கான ஒரு கழிப்பறை வசதி கிடையாது, ஒரு திட்டமிடல் பல கோடி செலவு பண்றாங்க. இப்போ வந்து ஒரு எத்தனையோ லட்சம் பேர் வராங்க, தலைக்கு 500 ரூபாய் 1000 ரூபான்னு கொடுத்து கூப்பிட்டு வராங்க. ஆனா வந்தவங்களை எப்படி நடத்துறாங்க அப்படின்றது தானே எல்லாமே இருக்கு. அவங்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு தரல. இப்போ வந்து ஒரு திட்டமிடல் இல்லாம அந்த தலைவர் எப்போ வருவாங்க அவங்களுக்காக காத்திருக்கிறது, அந்த வேகாத வெயில்ல அவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து imaiyam இதுல பேசியிருக்காரு. அதை தாண்டி இமயத்துக்கே உரியான ஒரு உணர்ச்சியை ஊட்டுற மாதிரியான ஒரு எழுத்துக்களை வந்து நம்ம இதுல பார்க்க முடிஞ்சுது. இப்ப நீங்க படிக்கும்போது உங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு கோபம் வரும். அந்த பெண்ணை ஒரு ஒடுக்குமுறை செய்யறாங்க அப்படின்ற போது அந்த வார்த்தை வந்து உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சியை தூண்டும். ச்சே என்ன இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த உணர்ச்சிகளை உங்களுக்கு தூண்டும். அதன் மூலமா உங்களுக்குள்ள வந்து இந்த சில மாற்றங்களை இந்த நாவல் வந்து கொண்டு வரும் அப்படின்னு நம்புறேன். கட்டாயம் இதை படிச்சுட்டு உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. இது எல்லாமே என்னோட பார்வையில இந்த நாவல் எப்படி இருந்தது அப்படின்னு அதுல இருந்து நான் என்ன கிரகிச்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்க ஆல்ரெடி இந்த நாவலை படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதுல நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை அதை தப்பா இன்டர்பிரட் பண்ணியிருந்தாலோ உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த நாவலை படிக்காதவங்க கட்டாயம் படிங்க. நன்றி, வணக்கம்.